ஹலோ சகோஸ், நான் உங்கள் தோழி. இன்றைக்கி ஆந்திராவில் அரக்கு வேலிக்கு அருகில் உள்ள நீர்வீழ்ச்சிகளை பற்றி பார்ப்போம். முதல்ல பார்க்குறது கட்டிகா நீர்வீழ்ச்சி. இது விசாகப்பட்டினத்துலேருந்து தொண்ணூறு கிலோமீட்டர்லேயும் போரா கேவ்ஸ்லேருந்து ஏழு கிலோமீட்டர் தூரத்துலேயும் இருக்குது. இது ஒரு அழகான நீர்வீழ்ச்சி. அடுத்தாப்பில் நம்ம பார்க்குறது வந்து ராணா ஜெல்லடா வாட்டர் ஃபால்ஸ். இது வந்து போரா கேவ்ஸ்லேருந்து மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. பாறைகளுக்கு நடுவில் வழிஞ்சு ஓடுற அந்த தண்ணியை பார்க்குறதே ஒரு தனி சுகம். அது மட்டும் இல்லை, அந்த தெளிவான ஓடையில் குளிக்கிறது இன்னும் அதிகமான சுகத்தை நமக்கு தரும். அடுத்தாப்பில் நம்ம பார்க்குறது வந்து ததிகுடா நீர்வீழ்ச்சி. இது போரா கேவ்ஸ்லேருந்து மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இது ஒரு இயற்கை எழில் கொஞ்சும் நீர்வீழ்ச்சி. அடுத்ததாக நம்ம பார்க்குறது வந்து ஆலூரு கோனா நீர்வீழ்ச்சி. இது ரொம்ப பிரபலமான நீர்வீழ்ச்சி. இயற்கைக்கு மத்தியில் பசுமையான காடுகளுக்கு நடுவில் பாறையிலிருந்து தண்ணி வ வழிஞ்சு வரதே ஒரு சுகம்தான். இது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோடு போய் இருக்கிறப்ப இன்னும் நல்லாயிருக்கும். அந்த ரம்மியமான நீர்வீழ்ச்சி நம்ம மனதை மயக்கும்ன்றதில் சந்தேகமே இல்லை. அடுத்து நம்ம பார்க்குறது சப்பரை வாட்டர் கேஸ்கேட். இது அரக்கு வேலியிலிருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இந்த தெளிவான தண்ணியில் குளிச்சுட்டு பாறையில் உக்காந்து நம்ம என்ஜாய் பண்ணுறது ஒரு தனி சுகம்தான். அடுத்தாப்பில் நாம் பார்க்க போகிறது வந்து Champara water cascade. Chapparai water cascade வந்து குளித்து மகிழலாம். கொல்லைப்பொட் ஜல தரங்கணி. இது பார்த்திங்கன்னா காடு சூழ்ந்திருக்க அமைதியான தண்ணீரும் நம்ம மனசுக்கு ஒரு ரம்மியமான எண்ணத்தை ஃபீலை கொடுக்கும். அது மட்டும் இல்லை, குளிர்காலத்தில் இது போகிறதுக்கு சிறந்த ஒரு இடம். மழை காலத்தில் தண்ணி இருக்கும், ஆனால் வெயில் காலத்தில் தண்ணி இருக்காது. நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.